பட்டுக்கோட்டை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய NR Rangarajan அண்ணன் அவர்கள் ரூபாய் 10,000.
வைங்க. கோப்பிறார்கள். முதல் பரிசு 30,000 பூக்கொள்ளை பாலு கோனார் நினைவாக பிடாரி அம்மன், அதிராம்பட்டினம் ரேக்கலா நண்பர்கள் STA நினைவாக சேர்ந்து வாங்க. ரைட் வாங்கிக்கங்க. அடுத்த ராஜா. ரைட், இப்ப கொடி பரிசு வாங்க. முத்துக்குமார் பின்னாடியே நிக்கிறார். நடுமாட்டிற்கான வெற்றி கோப்பையினை விழா குழுவினர் KT Sasi அண்ணா இங்கே இங்கே இருக்கு, இங்கே இருக்கு சசி நந்தார் ஜே ராம் பிரசாத் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். ராம் பிரசாத் அவர் தான் வாங்குறாரா? ரைட். ஓவரா காலையிலே வா, மணி 10 தாண்டி ஆகுது, இன்னும் 2 மணி நேரம் இருக்கு. பிரதேஷ் வாங்கிக்கங்க. அடுத்த ஐந்தாவது பரிசு 3002 சோழகனார்வயல் சிபிதரன் திருப்பந்துருத்தி இணைந்து நடுக்குதிரை கவர் எடுங்க. சசி வாங்கியாச்சா? ரைட்டு. அடுத்து இரண்டாவது பரிசு, இரண்டாவது பரிசு வாங்கிக்கங்க. கொடுத்தாச்சா? அது மேல வாங்கி. அடுத்து நான்காவது பரிசு 7002. அடுத்து பெரிய குதிரைக்கான கொடி பரிசு 2000 வைங்க சசின.
காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது கமிட்டி சார்பாக.
ரைட்டு. அடுத்து இரண்டாவது பரிசினை அன்பு உமா. அடுத்து நான்காவது பரிசினை பட்டுக்கோட்டை SP auto garage. அடுத்த ஐந்தாவது பரிசினை வண்டிப்பேட்டை பட்டுக்கோட்டை.
அடுத்த ஆறாவது பரிசினை அப்ப பாலான எங்க இருக்கா மேடையில? கரிகாடு பாலான. அடுத்த இரண்டாவது பரிசு வாங்க, எடுத்துக்கங்க. அடுத்து மூன்றாவது பரிசு வாங்க, எடுத்துக்கங்கப்பா. எடுத்துக்கிட்டு அப்படியே நில்லுங்க ஒரு நிமிஷம். அப்பா தட்டக்கூடியா. அடுத்து நான்காவது பரிசு வாங்க, குழந்தை சம்சா கடை மகாராஜா. அடுத்து கொடி பரிசு வாங்கி.